திருக்கூடல் மலைன்னு ஒரு மலையை பற்றி நம்ம அடிக்கடி பேசியிருக்கிறோம். அது மதுரைக்கு பக்கத்திலே திருப்பரங்குன்றத்துக்கு அருகிலே இருக்கிறது. அதுக்கு கூடல் தட்டி பரம்புன்னு ஒரு பேர் உண்டு. கூடல் என்பது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உள்ள பகுதி. மதுரை தெரியாமல் மறைப்பதனாலே, திருப்பரங்குன்றத்திலேருந்து பார்க்கிற பொழுது மதுரை தெரியாமல் மறைப்பதனாலே அதுக்கு கூடல் தட்டி பரம்புன்னு பேரு. இது பின்னாலே வந்த பெயர். அந்த காலத்திலே இங்கே காக்கை வடிவில் ஒரு சித்தர் வாழ்ந்தார். அந்த சித்தருக்கு காகபுசுண்டர்னு பேர். அதனாலே அந்த மலைக்கு காகபுசுண்டர் மலை அப்படின்னு ஒரு பேர். அந்த காகபுசுண்டர் சித்தர்களில் ஆதிநாதர், ஆதி சித்தர், இன்றைக்கும் அழியாமல் இருக்கக்கூடியவர். 7 வசிஷ்டர்களை பார்த்திருக்கிறார், பல பிரம்மாக்களை பார்த்திருக்கிறார், எத்தனையோ யுகங்களை பார்த்திருக்கிறார், இன்றும் அப்படியே இருக்கிறார். அவருக்கு பெயர் காக்கை வடிவில் இருப்பதனாலே காகபுசுண்டர்னு பேர். யார் இந்த காகபுசுண்டர்? சத்குரு காகபுசுண்டர் என்று பேசுகிறார்கள். இந்த காக்கா இருக்க, இந்த காக்கைக்கு ரொம்ப பெருமை இலக்கியத்தில். நண்பர் சுகி சிவம் ரொம்ப அழகா ஒன்ன சொல்லுவார். கிளியா காக்கையா எதுக்கு சிறப்பு? கிளியை கொண்டு வந்து நம்ம வீட்டில் கூண்டுல வச்சு அடைச்சு அதை கட்டாயப்படுத்தி நம்ம பேசுகிற பாஷையை அது சொல்ல சொல்லி அதை பாடுபடுத்துகிறோம். காக்காய கூண்டில் அடைக்கிறது இல்லை. வெளியில தெரிகிற காக்காட்ட போய் அது பேசுகிற பாஷையில காக்கான்னு கூப்பிட்டு சாப்பாடு போடுறோம். இப்ப சொல்லுங்க, கிளிக்கு பெருமையா காக்காக்கு பெருமையா? இது நண்பர் சுகி சிவம் சொல்லக்கூடியது. காக்காக்குத்தான் பெருமை. திருவள்ளுவர் பேசுகிறார், காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. தானா சாப்பிடாதான், எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு காக்கா சாப்பிடுமா. அது மாதிரி நாமும் உறவோடு சாப்பிட வேண்டும். ஏன் பாரதி பாடுவாரே, கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா, எத்தி திருடும் அந்த காக்காய் அதற்கு இரக்கப்பட வேணும் பாப்பா. இந்த காக்கா பாட்டிட்ட வடையை திருடிக்கிட்டு போன கதையெல்லாம் நமக்கு தெரியுமில்ல. அதை பாரதி அழகா பாடுறார், எத்தி திருடும் அந்த காக்காய் அதற்கு இரக்கப்பட வேணும் பாப்பா. காக்காய பார்த்தா என்ன நினப்பு வருது? கிருஷ்ணன் நினப்பு வருதான். கிருஷ்ணம்னா கருப்புன்னு அர்த்தம். காக்காயும் கருப்பு, கண்ணனும் கருப்பு. காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. பாடுறாரா இல்லையா? பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா உந்தன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
அப்படி பாடுற பொழுது காக்கை சிறகினிலே நந்தலாலா உன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. ஏன் நம்ம காவேரியை நம்பித்தானே தமிழ்நாடே இருக்கு. இந்த காவேரியை கொடுத்தது யாரு? ஒரு காக்கை வடிவில் பிள்ளையார் போய் கமண்டலத்தை தட்டி விட்டாராம். அகத்திய முனிவருடைய கமண்டலத்தை பிள்ளையார் காக்கை வடிவத்தில் போய் மேலே உட்கார்ந்தாராம். கமண்டலத்துக்கு மேல காக்கை உட்கார அகத்திய முனிவர் இந்த காக்கையை பார்த்து போன்னு சொல்ல, காவேரி தனக்குத்தான் ஆணையிட்டார் என்று போங்கிற வார்த்தையை கேட்ட உடனே கமண்டலத்திலிருந்து புறப்பட நடந்தாய் வாடி காவேரி என்று இளங்கோவடிகள் பாட, காவிரி தாய் பொன்னியாக பொன்கொழிக்கும் பொன்னியாக காட்சி அளிக்கிறாள் என்றால் இதுக்கு யாரு காரணம்? இந்த காக்கா தானே காரணம். நம்முடைய முன்னோர்களுக்கு சாப்பாடு வைக்கிற பொழுது காக்காயை கூப்பிடுவாங்க. காக்கா வந்து சாப்பிட்டா முன்னோர்கள் சாப்பிட்டதா அர்த்தம். தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்ற ஆங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை திருவள்ளுவர். தென்புலத்தார்னா முன்னால் இறந்த முன்னோர்கள். அவங்களுக்கு சாப்பாடு எப்படி வைக்கிறோம்? காக்காயை கூப்பிட்டு வைக்கிறோம். காக்கா சாப்பிட்டா அவங்கெல்லாம் சாப்பிட்டாப்புல அர்த்தம். எனக்கு வேண்டிய ஒருத்தர் ரொம்ப கருப்பா இருப்பார், காக்காயை விட கருப்பா இருப்பார். அவர் பெண்டாட்டி சந்தோஷப்பட்டா. ஒருத்தி கேட்டாலாம், உங்க வீட்டுக்காரர் எப்படி இருப்பாருன்னு. அழகா தமிழ்ல பாட்டு சொன்னாலாம், நாகப்பழத்தினிலும். நாகப்பழம்னா நாவல் பழம். நாவல் பழம் எப்படி இருக்கும்? கருப்பா இருக்கும். நாவல் பழத்தினிலும் நற்காயாம்பூவினிலும், காயாம்பூ கருப்பா இருக்கும். கண்ணனுக்கு காயாம்பூ வண்ணன்னு பேர். நாகப்பழத்தினிலும் நற்காயாம்பூவினிலும் காகக்கருப்பினிலும் கடுங்கருப்பு எங்க வச்சான்னாலாம். காகத்தை விட கருப்பு. இந்த காக்கா எங்கெல்லாம் போயிருக்கு? பெரியாழ்வார் சொல்கிறார், காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வார் காரணா கருளக்கொடியானேன். காக்கா சொல்ற வார்த்தையை கேட்பார்கள். ஒருத்தர் அழகா சொன்னார் ஒரு 10 நாளைக்கு முன்னாலே. பையன் அப்பாவை பார்த்து கேட்டானா, காக்கை கத்துதே என்ன காரணம்னு. அப்பா சொன்னாராம், இன்னைக்கு விருந்தாளி வரப்போறாங்கன்னாராம். பையன் கேட்டானா, விருந்தாளி வர்றதுக்கு காக்கா கத்தும்னா விருந்தாளி போறதுக்கு யாரு கத்துவான்னு கேட்டானாம். அப்பா சொன்னாராம், விருந்தாளி வர்றதுக்கு காக்கா கத்தும், விருந்தாளி போகணும்னா உங்க அம்மா கத்துவான்னாலாம். இதெல்லாம் இப்ப அண்மையில கேட்டது. அப்ப இந்த காக்காக்கு எவ்வளவு பெருமை! காக்கை வடிவத்திலே ஒரு சித்தர், அவருக்கு பெயர் காகபுசுண்டர். சிவபெருமானுடைய அம்சம் பெற்றவர். அடியேன் அறியும் அறிவிற்கு அளவானது அதிசயமே என்று நம்முடைய அபிராமி அந்தாதி சொல்ற மாதிரி நம்மால் அளக்க முடியாத பெருமைக்குரியவர் அந்த சித்தர். சித்தர்கள் நமக்கு பக்கத்திலே வந்து நம்மை காப்பாற்றுவார்கள். இந்த பலவீனமான குழந்தைக்குத்தான் தாயின் அரவணைப்பு ரொம்ப தேவை. நல்ல குழந்தைய தாய் விட்டுருவா, அவன் பொழைச்சு போவான். நாமெல்லாம் பலவீனமான குழந்தைகள், கவலைப்படக்கூடிய குழந்தைகள், நமக்கு சித்தர்கள் கருணை தேர்வை. அது மாதிரி வந்தவர்தான் காகபுசுண்டர். அம்மி உடல் தேய்ந்தது பார் குளவியாலே. காகபுசுண்டர் பாடுறார், அம்மி உடல் குளவியால தேஞ்சுது. இந்த குளவின்னு ஒன்று இருந்துச்சு, அம்மின்னு ஒன்று இருந்துச்சு அந்த காலத்துல. இந்த குளவியை வச்சு சுத்த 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 அம்மி தேஞ்சு போச்சு. அது மாதிரி இந்த உடம்புனாலே உயிர் தேஞ்சு போகுது. உடலால் உயிர் தேய்கிறது என்பதை அம்மி உடல் தேய்ந்தது பார் குளவியாலே என்று பேசியவர் காகபுசுண்டர். பலகாலம் வாழ்ந்தவர். சில பேர் எழுதுகிறார்கள், 21 பிரம்மாக்களை கண்டவர் காகபுசுண்டர்னு. பிரம்மாவுக்கு ஆயுட்காலம் நிறைய, 21 பிரம்மாவை பார்த்திருக்காராம். காக்காயினுடைய வடிவத்திலே இருப்பார். காக்காக்கு 2 கண்ணு இருந்தாலும் ஒரு கண்ணால தான் பார்க்கும். எல்லா காக்காயும் ஒத்துமையா வரிசைக்கு உட்கார்ந்து இருக்கும். நாங்க சின்ன பிள்ளைகளை அதை பார்த்துட்டு காக்கா பள்ளிக்கூடம்னு சொல்றது, அதெல்லாம் அதுக்கு உண்டு. பலகாலம் வாழும், எங்கும் எளிமையாய் காணப்படும். இந்த நாலு இந்த சித்தருக்கு உண்டு. எளிமையாயிருப்பார், பலகாலம் வாழ்ந்தார், ஒற்றுமையாயிருப்பார். புசுண்டம்னா பேரொளின்னு அர்த்தம், காகம்னா காக்காயின்னு அர்த்தம். காக்காயினுடைய வடிவத்தில் பேரொளியாய் காட்சி தந்தவர் காகபுசுண்டர் என்ற சித்தர். காணாத காட்சியெல்லாம் கண்ணில் கண்டு காகமடா புசுண்டன் என்று பேரும் பெற்றேன். காணாத காட்சியெல்லாம் நான் கண்டிருக்கிறேன் என்று காகபுசுண்டர் பேசுகிறார். அவரை பற்றி சில செய்திகள் இப்போ நம்ம சிந்திக்க இருக்கிறோம். அவர் எதை வழிபாடு பண்ணுவார்? சிலம்பொலிக்கும் என் தாயார் சொல்லின் வித்தை. என் சொல்லுக்கெல்லாம் காரணம், என்னுடைய அறிவுக்கெல்லாம் காரணம் சிலம்பு ஒலியை கேட்கச் செய்யக்கூடிய என் தாய். சிலம்பொலிக்கும் என் தாயார் சொல்லின் வித்தை. யாரு என்ன சிலம்பு ஒலி? ஞானிகள் பராசக்தியை வழிபடுவார்கள், சித்தர்கள் வாலை சக்தியை வழிபடுவார்கள். வாழைன்னா ஒண்ணும் இல்லை, சின்ன குழந்தைன்னு அர்த்தம். ஒரு 12 வயசு பொண்ணு ஒரு பாவாடை ஒரு சட்டை போட்டுக்கிட்டு களங்கமில்லாத முகத்தோட தெரியுது பாருங்க, அந்த குழந்தை, அதுக்கு பேரு வாலை சக்தின்னு பேரு. வாலாம்பாள், வாலாம்பாள், வாலை சக்தி குமரி, வாலை பரமேஸ்வரி, இவள்தான் சித்தர்கள் தொழக்கூடிய தெய்வம். காகபுசுண்டருக்கு அவள் கால் சிலம்பு ஒலி கேட்குமாம். சேரமான் பெருமாள் நாயனார் சிவபூஜை பண்ணுவாராம், முடிக்கிற நேரத்துக்கு கால் சிலம்பு ஒலி கேட்குமாம். நடராஜ பெருமான் கால் சிலம்பு ஒலி கேட்குமாம். நடராஜ பெருமான் கால் சிலம்பு ஒலி கேட்டால்தான் அன்னைக்கு பூஜை முடியுமா.
ஒரு நாள் கேட்க தாமதிச்சுதான். பெருமானே ஏன் தாமதிக்குதுன்னாராம். சிலம்பொலி வேகமா கேட்டுதான். ஏன் தாமதம் நாராம். சுந்தரமூர்த்தி சுவாமி என்னை சிதம்பரத்தில் பாடிக்கொண்டிருந்தான், அதை கேட்டேன், அப்படியே மறந்துட்டேன் நாராம். மறக்காத சிவபெருமான். ஏன்? இவருக்கும் சுந்தரமூர்த்திக்கு நட்பு உண்டாக்குவதற்கு. அதே மாதிரி மாணிக்க வாசக பெருமான் திருவாத ஊரில் சிறையில் இருந்த பொழுது அவருக்கும் சிலம்பொலி கேட்டுதான். பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் வாத ஊரினில் வந்தினி தருளி பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் சிலம்பொலிக்கும் என் தாயார் சொல்லின் வித்தை. சித்தர்கள் போற்றக்கூடிய முதல் சித்தரான காகபுசுண்டர் என் காதுகளில் எப்பொழுதும் வாலை சக்தியின் சிலம்பு ஒலி கேட்டுக்கொண்டே இருக்கும் என்று பேசுகிறார். பல யுகங்களை கடந்தவர். பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது, சாகா கல்வி, வாசி யோகம் கற்றுக் கொடுப்பவர். வாசின்னா அந்த மூச்சு காற்று, மூச்சு காற்றை ஒழுங்குபடுத்துவது கற்றுக் கொடுப்பவர். ஆன்மீக தாகம் அதிகரித்தால் அருள்புரி காகம் ஆய் வருவார். ஆன்மீக தாகம் உள்ளவர்களுக்கு அவர் காகமாய் காட்சி அளிப்பார். இவர் மனைவிக்கு பகுலாதேவின்னு பேர். இந்த ரெண்டு பேரும் ஒன்றாய் காட்சி கொடுப்பார்கள். இது சக்தி, அது சிவம். பகுலாதேவி சக்தி, அந்த காகபுசுண்டர் சிவம். ஞான வாசிட்டம்னு ஒரு நூல். அதாவது வசிஷ்டர் ராமனுக்கு சொன்னது ஞான வாசிட்டம். அந்த ஞான வாசிட்டத்தில் இவருடைய வரலாறு வருகிறது. ஒவ்வொரு பக்கத்தில் ஒவ்வொரு வரலாறு, ஆளாளுக்கு ஒவ்வொரு வரலாறு இருக்கிறது. இந்த பெருமான் காகபுசுண்டரை பற்றி நிறைய வரலாறுகள் ஒன்றுக்கொன்று முரண்பட்டவையாகவும் இருக்கின்றன. நாம் சிலவற்றை மட்டும் எடுத்துக்கொள்ளப் போகிறோம். ஞான வாசிட்டம் சொல்லுகிறது, மேருமலை, மேருமலையிலே ஈசான்ய மூலை, ஈசான்ய மூலைனா வடகிழக்கு மூலை. மேருமலையிலே ஈசான்ய மூலை ஒரு கல்லால மரம், கல்லால மரத்தின் மேல் காக்கை வடிவில் காகபுசுண்டர் காட்சியளிக்கிறார். காக்க வடிவத்திலே காகபுசுண்டர் காட்சியளிக்கிறார். வசிஷ்டர் வந்து காலில் விழுந்து கும்பிட்டாராம். வசிஷ்டர் யாரு? ராமனுடைய குருநாதர். அப்போ இது திரேதாயுகத்துக்கு முன்னால. திரேதாயுகத்துக்கு அப்புறம் துவாபர யுகம் வந்து, துவாபர யுகத்துக்கு அப்புறம் இப்ப கலியுகம் ஓடிக்கிட்டு இருக்கு. வசிஷ்டர் அதுக்கு முன்னாலே வாழ்ந்தவர். வசிஷ்டர் போய் காலில் விழுந்தாராம். காகபுசுண்டர் கேட்டாராம், இது இந்த பூ உலகத்தில் உனக்கு 8வது பிறவியின்னாராம். அப்பா அதையெல்லாம் இவர் கண்டிருக்கிறார். நான் காடு, மலை, மரம், உயிர் எதுவும் இல்லாத பூமியை பார்த்திருக்கிறேன்.
இப்ப பூமியில காடு இருக்கு, மலை இருக்கு, மரம் இருக்கு, உயிர் இருக்கு, பறவை இருக்கு, விலங்கு இருக்கு, நாம இருக்கோம். இதெல்லாம் இல்லாம வெறும் பூமியை மட்டும் பார்த்திருக்காராம். அந்த காலத்தில் தோன்றியவர்னு சொல்லப்படாது, அப்பொழுது முதல் இருப்பவர் காகபுசுண்டர். இரணியாட்சனிடத்திலே இருந்து திருமால் உலகம் மீட்டாரே, அதை நான் பார்த்திருக்கிறேன். அடே அப்பா, அது எந்த யுகம்? திரேதாயுகத்துக்கு முன்னால இரணியாட்சன் உலகத்தை சுருட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டானா. அதை திருமால் போய் வராக அவதாரம் எடுத்து கஷ்டப்பட்டு அப்படியே திரும்ப கொண்டு வந்தாராம். அதை நான் பார்த்திருக்கிறேன். பார்க்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தார்களே, அப்பொழுது நான் அதையும் பார்த்திருக்கிறேன். பரசுராமர் இதுவரை 6 முறை பிறந்திருக்கிறார். இதெல்லாம் ஞான வாசிட்டத்தில் யாரை பத்தி? காகபுசுண்டரை பத்தி வசிஷ்டர் சொல்ல ராமன் கேட்டதாக வரக்கூடிய செய்திகள். இன்னொரு செய்தி ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சிவபெருமான் முப்புறங்களை 30 முறை எரிச்சிருக்காருங்கிறார். நமக்கு ஒரு முறை எரிச்சதுதான் கதை தெரியுது. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமோ? இந்த முப்புறம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம கிட்ட இருக்கிற ஆணவம், கன்மம், மாயை, அதுதானே. இந்த மூணையும் தானே எரிக்கணும். சிவபெருமான் அப்படி எரிக்கிறதா இருந்தா நம்ம ஒவ்வொருவர்கிட்டையும் ஆணவம், கன்மம், மாயம் இருக்கே, எல்லாத்தையும் எரிக்கணுமே. 30 முறையா? அது 3 லட்சம் கோடிக்கு மேல போயிடும். இவர் பேசுகிறார், சிவபெருமான் இதுவரை 30 முறை முப்புறங்களை எரித்திருக்கிறார். தட்சன் யாகத்தை சிவபெருமான் 2 முறை அழித்திருக்கிறார். வசிட்டரே, ராமர் இனிமேல் அவதாரம் செய்ய போகிறார். இதெல்லாம் யாரு சொல்றா? காகபுசுண்டர் வசிட்டருக்கு சொன்னாராம். இப்ப வசிட்டர் கேட்கிறார் காகபுசுண்டரை பார்த்து, அது எப்படி இவ்வளவு காலம் வாழ்கிறீர்கள்? காலங்கடந்து நிற்கிறீர்களே, இவ்வளவு காலம் எப்படி வாழ்கிறீர்கள்? காகபுசுண்டர் சொல்கிறார், பிரளய காலத்தில் நான் பிரம்மத்தோடு ஒட்டி கொண்டு உயிர் வாழ்வேன். அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. துளசி ராமாயணத்திலே அந்த கதை இருக்கு. பெருமாள் கடைசியிலே உலகம் அழிகிற பொழுது பார்க்கடலில் அருதியில் கொள்வார். கடைசி காலம் உலகம் பூரா அழிஞ்சு போச்சு, இவங்க தான் மிச்சம். திரும்ப உலகத்தை படைக்கணும். திருமாலுடைய உந்தியிலே இருந்து நாபிக்கமலத்திலே இருந்து பிரம்மா வந்தார். பிரம்மா படைக்க ஆரம்பிச்சாரா? திருமால் பார்க்கடல்ல இருந்து எந்திரிச்சாராம். அவர் காலில் சுண்டு வரல்ல ஒரு சித்தர் ஒட்டிக்கிட்டு இருந்தாராம்.
யாரா இதுன்னு பார்த்தா காகபுசுண்டர். சுண்டு விரல், அதனாலே புசுண்டர். காகம் வடிவிலே இருந்ததுனாலே காகபுசுண்டர். உலகம் அழிகிற பொழுது நான் திருமாலுடைய சுண்டு விரலிலே ஒட்டி கொண்டிருப்பேன் அப்படின்னு ஒரு வரலாறு. பிரம்மா மீண்டும் உலகத்தை படைக்கும் பொழுது காகபுசுண்டர் மீண்டும் காட்சியளிப்பார். நமக்கு சுருக்கமா என்ன தெரியணும் தெரியுமா? காகபுசுண்டர் ஒன்னு சொல்றார் ஞான வாசிட்டத்தில், அதான் நம்மளுக்கு வேணும். நீண்ட காலம் வாழ வேண்டுமா? ஆமா சார். காலங்கடந்து இருக்க வேண்டுமா? ஆமா சார். மும்மலங்கள் நீங்கி பரிசுத்தமாயிருந்தால் யமன் உன் பக்கத்தில் வரமாட்டான். ஆணவம், கன்மம், மாயை மூணு நம்மள்கிட்ட மொத்தமால இருக்கு. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை மூணு அதிகமால இருக்கு. இதையெல்லாம் விட்டுட்டீன்னா உனக்கு எந்த காலத்திலும் சாவு கிடையாது. எவர் மனத்தில் ஆசை என்ற நெருப்பு இல்லையோ, எவர் மனம் நிர்மலமாய் இருக்குமோ, எவர் மனம் அமைதி உற்றிருக்குமோ அவரிடம் யமன் வரமாட்டான். நம்ம அப்படி இருந்தால் நம்மளும் அவளது காலத்துக்கு வாழலாம். வாசி யோகத்தினாலே, பிராணாயாமத்தினாலே, யோகத்தை அதாவது காற்றை அடக்கும் கலையினாலே நீண்ட காலம் வாழலாம் என்று சொல்லிக் கொடுத்து சாகாக்கலைக்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டவர் காகபுசுண்டர் என்ற சித்தர் என்று ஞானவாசிட்டம் கூறுகிறது. துளசி ராமாயணத்திலே ஒரு செய்தி. இந்த வால்மீகி ராமனை மனிதனாக கண்டார். கம்பர் ராமனை மனிதனாக தொடங்கி தெய்வம் ஆக்கினார். துளசி ராமனை முழுக்க முழுக்க தெய்வமாகவே கண்டார். துளசி ராமாயணத்தில் ஒரு செய்தி. ராமாயணத்தை படித்த கருடனுக்கு சந்தேகம் வந்துச்சான். கருடன் பல பேரை கேட்டாராம், யாரும் பதில் சொல்லலையாம். பிரம்மாட்ட போய் கேட்டாராம், எனக்கு ராமாயணத்தில் சந்தேகம் இருக்கு. பிரம்மா சொன்னாராம், சிவபெருமான் கிட்ட போய் கேள். சிவபெருமான்கிட்ட போய் கேட்டாராம். சிவபெருமான் சொன்னாராம், மேருமலையிலே ஒரு காக்கா வடிவத்திலே ஒரு சித்தர் இருப்பார், அவர்கிட்ட போய் கேள். அவருக்கு பெயர்தான் காகபுசுண்டர். நீலமலைன்னு ஒரு பகுதி, பறவைகளும் காக்கையிடம் ராமநாம உபதேசம் பெற்ற பகுதி. அந்த காக்கா எல்லாருக்கும் ராமநாமத்தை உபதேசம் பண்ணுதான். எங்கே? நீலமலையிலே. கருடன் அங்கே போனான். காகபுசுண்டரை பார்த்தான், வழிபட்டான். அந்த காக்கையினுடைய பார்வை பட்டதும் கருடனுக்கு இருந்த சந்தேகங்கள் அனைத்தும் தீர்ந்தன. உங்கள் வரலாறு என்ன என்று கருடன் கேட்டானாம். காகபுசுண்டர் வரலாறு சொன்னாராம். இதெல்லாம் துளசி ராமாயணம்.
முற்பிறவியில் நான் பிராமணனாக இருந்தேன். பிரம்மத்தை அறிந்தவன் பிராமணன், அவ்வளவுதான். பிரம்மத்தை எவன் வழிபாடு செய்கிறானோ, பிரம்மத்தை எவன் உணர்ந்தானோ, பிரம்மத்தை நோக்கி செல்வது தன் வாழ்க்கையின் நோக்கம் என்று அதற்காக எவன் முயல்கிறானோ அவனுக்கு பெயர் பிராமணன். நான் பிராமணனாயிருந்தேன். கோயிலில் அமர்ந்து ராமநாமம் ஜபித்தேன். என் குருநாதர் வந்தார். இந்த ராமநாமத்தில் ஈடுபட்டிருந்தமையினாலே குருநாதரை நான் பார்க்கவில்லை, அவரை வணங்கவில்லை. கோபம் வந்தது. குருநாதன் வந்தால் வணங்க வேண்டும், நீ வணங்கவில்லை, பாம்பு மாதிரி கிடந்தாய், அதனால் மலைப்பாம்பாக போ என்று எனக்கு சாபம் கிடைத்தது. நான் மலைப்பாம்பாக மாறி காட்டுப்பகுதியில் கிடந்தேன். கொஞ்ச காலமாயிற்று. அந்த விந்திய மலையிலே சாப நீக்கம் கிடைத்தது. அடுத்த பிறவி கைலாசத்துக்கு போனேன். கைலாசத்திலே லோமச முனிவரிடத்திலே உபதேசம் பெற்றேன். அவர் ஞானம்தான் சிறந்தது என்றார். நான் பக்திதான் சிறந்தது என்றேன். ரெண்டு பேருக்கும் பட்டி மண்டபம் வந்து விட்டது. அவர் என்னை நீ காகமாவாய் என்று சபித்தார். அந்த சாபத்தினாலே நான் இப்படி காகமானேன்.